Hello connecting channel people, இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சம்பல்புரி பாடகி ருக்ஸனா பானே 27 வயசில் இப்போ வந்து உயிரிழந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஜூஸில் விஷம் கலந்ததுனால அதை குடித்து அவங்க உயிரிழந்துட்டாங்க அப்படின்னு நியூஸ் சோசியல் மீடியாவில் வைரலாக ஆரம்பிச்சிருக்கு. ஏன் நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொங்கலூர் அப்படின்ற ஒரு ஊரில் அவங்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, திடீர்னு வந்து ஒரு கச்சேரிக்காக அவங்க வந்து இன்விடேஷன் கொடுத்துருக்காங்க. அவங்களுமே போயிருக்காங்க. போயிட்டு அங்கே வந்து அவங்க எல்லாமே பாடி முடிச்சதுக்கப்புறமே அவங்களுக்கு ஜூஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த ஜூஸை வந்து குடித்த உடனே கொஞ்ச நாள் கழித்து அவங்களுக்கு உடல்நல குறைவு அப்படின்றது ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அங்கேயே அவங்களுக்கு லைட்டாக மயக்கமாக இருந்த உடனே அவங்கள வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட கொஞ்ச நேரத்திலே வந்து அவங்கள வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அவங்க உடல்நிலை மோசமாயிட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வேறு ஒரு மருத்துவமனையில் மாட்டியிருக்காங்க. அந்த இடத்துலேருந்து அவங்களுக்கு கொஞ்சம் வந்து உடல்நிலை தேறி இருக்குது. இன்னும் கொஞ்சம் அவங்களுக்கு வந்து என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உயர் ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு வேறு ஒரு மருத்துவமனைக்கு மறுபடியும் வந்து அவங்களை வந்து ஷிஃப்ட் பண்ணியிருக்காங்க. அங்கேருந்து அவங்களுக்கு எய்ம்ஸ்க்கு ஷிஃப்ட் பண்ண உடனே கொஞ்ச நாள் கழித்து அவங்க வந்து உயிரிழந்துட்டாங்க. மருத்துவ சிகிச்சை எதுவுமே பலனளிக்கலை அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் வந்து வெளியாக ஆரம்பிச்சிச்சு. ஸோ கேட்டது வந்து சோசியல் மீடியா சும்மாவே பதறி இருந்துட்டுருக்கு, எப்படி ஒரு பாடகிக்கு போய் ஜூஸில் வந்து விஷம் கலந்து அவங்களை கொன்றுருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஸோ இது தொடர்பாக வந்து அவங்களோட சிஸ்டர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு ஒடிசாவை சேர்ந்த ஒரு பாடகி வில்லியாக இருந்துகிட்டு இருக்காங்க அவங்க கதையில். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே அவங்களுக்கு வந்து அவங்கள பிடிக்கவே பிடிக்காது. ஸோ அப்படி இருக்கும் சமயத்தில் அவங்களோட திட்டமாக தான் இது இருக்கணும். ஏன்னா வந்து இவங்க ரெண்டு பேர் தான் வந்து காம்படிட்டராக இருந்துகிட்டு இருக்காங்க. இவங்க கச்சேரிலாம் அவங்க, அவங்க கச்சேரினா இல்லை இவங்க அப்படின்னு சொல்லும்போது, ஸோ அவங்களோட வித்தியாசமான வேலைகளால் தான் இது இருந்திருக்கணும். கண்டிப்பாக எங்கள் அக்காவுக்கு அவங்க வந்து ஜூஸில் விஷம் கலந்து கொடுத்துருக்கணும். ஸோ அவங்களோட திட்டத்தின் அடிப்படையில் தான் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்போ வந்து நடைபெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி நம்மளோட ருக்ஷனா பானையோட தங்கச்சி வந்தவங்க வந்து இப்போ வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த விஷயம் கண்டிப்பாக வந்து சோசியல் மீடியாவில் பெரிய அளவில் பேச பொருளாக ஆகிட்டு இருக்கு. இன்னும் பெரிய பெரிய பேச பொருளாக ஆகிட்டு இருக்கும். ஏன்னா வந்து ஜூஸில் விஷம் கலந்து கொல்லப்பட்டது அப்படின்றது ஒரு சாதாரணமான விஷயமா இருக்க போகிறதில்ல. ஸோ கண்டிப்பாக வந்து இது பெரிய அளவில் பேசப்பட்டுருக்கு. கண்டிப்பாக வந்து ஒரு போலீஸ் கேஸாக கூட மாற்றுக்கான சான்சஸ் அதிகம் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தடம் அப்படின்ற படத்தில் நம்மளோட மீரா கிருஷ்ணன் அருண் விஜய் கூட சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த படத்தில் வந்து சிகரெட் பிடிக்கிற காட்சிகளில் வந்து நடிச்சிருப்பாங்க. ஸோ அது ரீசெண்டாக அதை பற்றி அவங்க கேள்வி கேட்டிருக்கும் போது interview வில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சிகரெட் பிடிக்கிறது ஒன்றும் தப்பு கிடையாதுங்க. நான் வந்து சொல்லிகிட்டு இருந்தேன்னா நான் வந்து ரொம்பவே வந்து ஒரு ட்ரெடிஷ்னலான ஒரு actress அப்படின்னு சொல்லி, அப்போல்லாம் கிடையாது. நானும் ஒரு சராசரியான பெண் தான், எனக்குமே அந்த ஆசைகள்லாம் இருக்கும் அப்படின்றதுனால அந்த படத்தில் கேட்டிருந்தாங்க. அதனால் வந்து நான் பிடிக்க ஆரம்பித்தேன். அதுக்கு முன்னாடி எனக்கு வந்து எனக்கு எந்த ஒரு அனுபவமே கிடையாது. அப்போ தான் வந்து முதல் முதல்ல நான் வந்து பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி என்கிட்ட டேரக்டர் சொல்லும் போது நான் வந்து முடியாதுன்னு சொல்லலை, ஓகே அப்படின்னு சொல்லி நான் வந்து சிகரெட் பிடிக்கிற காட்சியை நடிக்க ஆரம்பித்தேன். மற்றபடி வந்து நான் ட்ரெடிஷ்னல்னு சொல்லி ஊர் ஃபுல்லாக நான் வந்து ஏமாற்றிட்டு இருக்கல, நீங்கள் தான் என்ன ட்ரெடிஷ்னல் அப்படின்னு சொல்லி முத்திரை குத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நம்மளோட மீரா கிருஷ்ணன் மேடம் அவர்கள் இப்போ வந்து ரொம்பவே சீரியஸான விஷயங்களை ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த விஷயம் சோசியல் மீடியா செம்ம வைரலாக போயிட்டுருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் விஷயம் கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.